நேற்றைய தினம் திருத்தணி சென்ற ரயிலில் ஒரு நான்கு இளைஞர்கள் ஒரு கொடூரமான முறையில் ஒரு புலம்பெயர் தொழிலாளியை வெட்டி சாய்த்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. குறிப்பாக சிறார்கள், தென் மாவட்டங்களில் கொலைகளில் ஈடுபடுபவர்கள் சிறார்களாக இருக்கிறார்கள். இங்கே திருத்தணியில் நேற்று நடைபெற்றிருக்கிற சம்பவத்திலேயும் சிறார்கள் தான் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மிகுந்த ஒட்டுமொத்த தமிழகமும் கவலைப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இத்தகைய குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் அந்த நான்கு இளைஞர்களுமே கஞ்சாவை உபயோகித்து ஒரு முழு போதையில் இருந்தபோது இத்தகைய கொடூரத்தில் ஈடுபட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சமீப காலமாக கஞ்சாவினுடைய புழக்கம் அதிகரித்திருப்பதாக தொடர்ந்து செய்திகள் என்பது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது காவல்துறை பிடிப்பதன் மூலமாகத்தான் அதுவும் நமக்கு தெரிய வருது. ஆகவே எந்த மாநிலத்திலிருந்து யார் மூலமாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தமிழகத்துக்கு வந்தாலும் அது உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு அதற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். முற்றிலும் இது போன்ற போதைப் பொருட்கள் முற்றிலும் தடை செய்யப்படு செய்ய செய்வதற்குரிய முறையில் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் தீவிரமான கவனம் செலுத்த வேண்டும். திருத்தணி சம்பவத்தை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்குவதற்கும் அதே மாதிரி ரயில்களில் உரிய போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்வதற்கும் அரசு முன்வர வேண்டும். ஒரு புலம்பெயர் தொழிலாளிக்கு இத்தகைய நிலைமை ஏற்பட்டிருப்பது என்பது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே புலம்பெயர் தொழிலாளிகள் பல லட்சம் பேர் இங்கே பணியாற்றுகிறார்கள். அவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வு என்பது ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் அரசின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இது வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு நிலைமை இருப்பது என்பது புலம்பெயர் தொழிலாளிகள் இங்கே வந்து ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை பெறுவதன் மூலமாக தமிழகத்திலே கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் தடுப்பதற்குரிய எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.